வணக்கம். இன்றைக்கு தசைகளை வலுப்படுத்தும் அற்புத உணவுகளை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் உள்ள எலும்பு நரம்புகளைப் போன்றே தசைகளும் மிக முக்கியமான உடல் பாகமாகும். உடலின் இயக்கத்திலும் அசைவுகளிலும் முக்கிய பங்காற்றுவது தசைகள். தசைகள் வலிமையாக இருப்பதற்காக தற்போது கடைகளில் புரோட்டீன் பொடிகள் விற்கப்படுகிறது. தசைகளை வலுப்படுத்துவதற்கு புரதச்சத்து அவசியமாக இருந்தாலும் இதை செயற்கையாக எடுத்துக்கொள்வதை விட இயற்கையான வழிகளில் உணவு முறைகளின் மூலம் எடுத்துக்கொள்வது சிறந்தது. அது மட்டும் இன்றி தண்ணீர் போதுமான அளவு அருந்தி வருவதும் ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுதும் புரதச்சத்து மட்டும் இன்றி மற்ற ஊட்டச்சத்துக்களையும் பெற்று தசைகளை வலுப்படுத்த முடியும். அந்த வகையில் முக்கியமான 12 உணவுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. முட்டை. புரதச்சத்து நிறைந்த அசைவ உணவுகளில் முட்டையும் ஒன்று. தசைகள் வலுவாக இருப்பதற்கு தினமும் முட்டையை வேக வைத்து உட்கொள்வது சிறந்தது. அதிலும் நாட்டுக்கோழி முட்டை மிக நல்லது. முட்டையில் புரதச்சத்து மட்டும் இன்றி அத்தியாவசிய விட்டமின்கள், நல்ல கொழுப்பு அமிலங்கள், தாது உப்புக்கள், மினரல்களும் நிறைந்துள்ளன. இவை தசைகள், மூளை, கண்கள் மற்றும் எலும்பு மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. 2. மீன் மற்றும் மீன் எண்ணெய். அசைவ உணவுகளில் தரமான புரதச்சத்தை அதிகம் கொண்டது மீன்கள். அது மட்டும் இன்றி omega 3 கொழுப்பு அமிலம், ஃபோலிக் அமிலம், ஜிங்க், விட்டமின்கள், மினரல்கள், தாதுச்சத்துக்கள் வளமாக மீன்களில் நிறைந்துள்ளன. சால்மன், மத்தி, நெத்திலி போன்ற மீன் வகைகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் உடலில் தசைகள் மட்டும் இன்றி எலும்புகள், நரம்புகள், கண்கள், சருமம், தலைமுடி போன்ற ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்யும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவும். இதேபோன்று மீன்களில் இருந்து பெறப்படும் மீன் எண்ணெய் மாத்திரையும் தசைகளில் ஏற்படும் வலி வீக்கங்களை குறைத்து தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. உடலில் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கச் செய்கிறது. 3. பயிறு வகைகள். கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, பட்டாணி, காராமணி, பீன்ஸ் போன்ற பயிறு வகைகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் தசைகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். இவற்றில் தசைகளை வலுப்படுத்தும் விட்டமின்கள், புரதச்சத்து போன்றவை நிறைந்துள்ளன. மேலும் எலும்பு நரம்புகளை பலப்படுத்துவதற்கும் உதவுகிறது. இது போன்ற பயிறு வகைகளை முளைக்கட்டி மாலை நேரத்தில் உட்கொண்டு வருவதன் மூலம் இன்னும் பல மடங்கு ஊட்டச்சத்துக்களையும் பெற்று தசைகள், எலும்பு நரம்புகள் போன்ற ஒட்டுமொத்த உடலையும் வலுப்படுத்த உதவுகிறது. 4. பாதாம். பாதாமில் உடலிற்கு தேவையான விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் புரதச்சத்து நிறைந்துள்ளது. இது தசைகளின் வலிமையை அதிகரிக்கச் செய்கிறது. பாதாமை 5லிருந்து 10 எண்ணிக்கையில் எடுத்து இரவில் நீரில் ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றில் அதன் தோலை நீக்கிய பிறகு உட்கொண்டு வருவதன் மூலம் தசைகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும், எலும்பு நரம்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அதிகரிக்க உதவும், மூளை, கண்கள், இதயம் போன்ற உறுப்புகளை பலப்படுத்தும், சருமம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும்.
5. நிலக்கடலை. வாரத்திற்கு 3 நாளாவது நிலக்கடலையை எடுத்துக்கொள்வதன் மூலம் தசைகளில் உள்ள வலி, வீக்கம் மற்றும் தசை பலவீனத்தை குறைக்கும். தசைகள் வலுவாக இருப்பதற்கு உதவும். உடற்பயிற்சி செய்பவர்கள் நிலக்கடலையை எடுத்துக்கொள்வதன் மூலம் தசைகள் வலுவடைய உதவும். வளரும் குழந்தைகளுக்கு அடிக்கடி நிலக்கடலையை கொடுத்து வந்தால் தசைகள், எலும்பு மற்றும் நரம்புகளை பலப்படுத்தும், உடல் வளர்ச்சியை அதிகரிக்கச் செய்யும். 6. பழங்கள். பழங்களில் சப்போட்டா, அன்னாசி, வாழைப்பழம் போன்ற பழங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் தசைகள், எலும்புகள், மூளை போன்ற பகுதிகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உடற்பயிற்சி செய்பவர்கள் இது போன்ற பழங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் பொழுது தசைகளில் ஏற்படும் வலி, வீக்கங்களை குறைக்க உதவும். 7. Soya beans. தசைகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் முக்கிய பண்புகள் சோயாவில் நிறைந்துள்ளன. சோயா பீன்ஸிலிருந்து பெறப்படும் சோயா பன்னீர், மீல் மேக்கர் போன்ற உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் இவற்றில் நிறைந்துள்ள புரதம், கால்சியம், தாதுச்சத்துக்கள் தசைகள் வலுவடைவதற்கும் உடலில் எலும்பு மூட்டுக்கள் தேய்மானம் அடைவதை குறைக்கவும் உதவுகிறது. 8. மஞ்சள் பூசணிக்காய். பரங்கிக்காய், அரசாணிக்காய் என்று அழைக்கப்படும் இந்த மஞ்சள் பூசணிக்காய் தசைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகச் சிறந்தது. வளரும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது தசைகள், நரம்புகள், கண்களின் ஆரோக்கியம் மேம்படும். இதன் விதைகளும் அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பூசணி விதைகளை அடிக்கடி உட்கொண்டு வருவதன் மூலம் தசைகள் மட்டும் இன்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்யும். 9. கொப்பரை தேங்காய். தேங்காயில் நன்கு முற்றிய உலர்ந்த தேங்காயே கொப்பரை தேங்காய் என்று அழைக்கப்படுகிறது. இதை சில துண்டுகள் தினமும் உட்கொண்டு வருவதன் மூலம் தசைகளில் ஏற்படும் வலி, வீக்கங்கள் குறைவதற்கும் தசைகளின் கட்டமைப்பிற்கும் உதவுகிறது. இந்த கொப்பரை தேங்காயில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் நல்ல கொழுப்புகளும் நிறைந்துள்ளன. இவை தசைகளில் ஏற்படும் தளர்வை குறைத்து வலுப்படுத்த உதவுகிறது. சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து சருமத்தை பளபளப்பாக மாற்றுகிறது. கண் பார்வை திறன் அதிகரிப்பதற்கும் எலும்பு மற்றும் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் உதவுகிறது. 10. பால் பொருட்கள். பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகளில் புரதச்சத்து, calcium, phosphorus, vitamin B complex, vitamin D போன்றவை நிறைந்துள்ளன. இவை தசைகளின் வளர்ச்சிக்கும் தசைகள் கட்டமைப்பாக இருப்பதற்கும் உதவுகிறது. 11. எள். பொதுவாக மெலிந்த உடல் கொண்டவர்களுக்கு உடலை தேற்றக்கூடிய சிறந்த உணவு எள் விதைகள். அது மட்டுமின்றி உடலில் தசைகள் மற்றும் எலும்பு மண்டலம் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதை குறைக்கக்கூடிய ஆற்றலும் எள்ளிற்கு உண்டு. எள்ளில் நிறைந்துள்ள புரதம், கால்சியம், விட்டமின்கள், அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் தசைகள் வலுவாக இருப்பதற்கும் தசை வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவுகிறது. 12. பசலைக்கீரை. பசலைக்கீரையில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் இயற்கையான வேதிப்பொருட்களும் தசை வளர்ச்சிக்கும் தசைகள் வலுவாக இருப்பதற்கும் உதவுவதாக பல ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதனால் அடிக்கடி பசலைக்கீரையை எடுத்துக்கொள்வதன் மூலம் தசைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும்.
தினமும் தண்ணீர் போதுமான அளவு அருந்துவது, சிறிது நேரமாவது உடற்பயிற்சி செய்வது மற்றும் மேற்கூறிய உணவு முறைகளையும் எடுத்துக்கொள்வதன் மூலம் தசைகளின் வலிமைக்கு மட்டும் இன்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கச் செய்யும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.